உ.வே. சாமிநாதையருடைய என் சரித்திரத்தை நான் வந்து வருஷந்தோறும் படிச்சுக்கிட்டே இருப்பேன். முதல்ல இருந்து திருப்பி படிப்பேன். மர்ம கதையா படித்து முடிச்சோன்னா அவன் தான் கொண்டான்னு தெரியறதுக்கு இல்லை, படிக்க படிக்கத்தான் எனக்கு அதில் ஒரு புது விஷயம் தெரியும். அதனால் திருப்பி படிப்பேன். அதில் அற்புதமான ஒரு விஷயம் சொல்லுவாருங்க, கண்டதும் கேட்டதும் செய்யுட்கோவை நிறைய எழுதுவார். அதில் ஒரு செய்தி என்னென்னா, ஒரு புலவர் வந்து இந்த பகுதியில் வாழ்கிறார். வாழ்ந்துட்டு அவர் ஆதரித்த வள்ளல் அந்த அரசர் அல்லது ஜமீன்தார், அவர் இல்லாமல் போகவும் அவர் ஆதரிக்க ஆள் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தேவகோட்டை திருமயம் பக்கம் போகிறார். அங்கே ஒரு ஜமீன்தார் இவரை வர சொல்லி இருந்திருக்கார், ஒரு பெரிய ஆள், நீங்கள் வாங்க அப்படின்னு. இவர் அதே மாதிரி போகிறாரு. அந்த ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதிலைப்பட்டின்னு ஒரு ஊர். மிதிலைப்பட்டிங்கிறது திருமயத்திலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க, நடந்து போக முடியாது. ஒரு ஒத்த மாட்டு வண்டி நின்றுருக்கு. நான் சொல்கிறது 150 வருஷத்துக்கு முதல்ல நடந்தது. அப்போ அந்த வண்டிக்காரை பார்த்து இவர் கேட்டாரா, ஐயா அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு என்னை கொண்டு விட முடியுமா? உடனே வண்டிக்காரர் சொன்னார், 1 ரூபா பணம் கொடுக்கணும், 192 பைசா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 16 அணா, 1 ரூபா கொடுக்கணும், மாட்டுக்கு புல் போடணும், எனக்கு காலை சாப்பாடு போட்டு அனுப்பணும், இது மூணும் ஒத்துக்கிட்டா உங்களை கூப்பிட்டு போகிறேன், இது மூணு நான் ஜமீன்தார்கிட்ட வாங்கி தர்றேன், என்னை கூட்டிகிட்டு போ. வண்டியில் ஏறியாச்சு, ஒத்த மாட்டு வண்டி, நல்ல நிலா வெளிச்சம், வண்டி போயிட்டே இருக்குது. அப்போ அந்த வண்டிக்காரர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஏன் ஏன் உங்களை பார்த்தா இந்த பகுதிக்காரர் மாதிரி தெரியலையே, எங்கேருந்து வர்றீங்க? அப்போ அவர் சொல்கிறாரு, அரியலூர் பக்கம் அந்த பக்கத்தில் வெங்கலப்ப நாயக்கர்னு ஒருத்தர் வாழ்ந்தார். உடையார்பாளையம்னு ஒரு ஜமீன் இருந்தது. வெங்கலப்ப நாயக்கர்னு ஒருத்தர் எங்களை ஆதரிச்சார். இப்போ அந்த குடும்பம் இல்லை, அவங்க இல்லாதனால எங்கள் குடும்பத்தில் வறுமை வந்துருச்சு, காலம் அப்படி ஆகிப்போச்சு. இவரை பார்த்து நான் கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு போனால் என் குடும்பம் ஒரு மாதத்துக்கு சாப்பிடும் சொல்லிக்கிட்டே புலவர் தூங்கிட்டார் பசியில். வண்டி நைட்டெல்லாம் ஓடுது. விடிய காலம் போய் உடையார்பாளையம் இதுக்கு போய் சேர்ந்தாச்சு, முதலப்பட்டிக்கு போயாச்சு. வண்டிக்காரர் இருக்கு சொல்லிவிட்டு இவர் உள்ளே போய் ஜமீன்தாரை பார்த்தோன்னே அவர் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க சாப்பிட்லான்னு. நான் சாப்பிட்றது கட்டும், வண்டிக்காரர் வெளியே நிற்கிறார். ஒரு பணம் கொடுக்கணும், மாட்டுக்கு புல் போடணும், அவருக்கு காலை சாப்பாடு போடணும், மூணு செஞ்சிருவோம். கணக்கு பிள்ளை அனுப்பிவிட்டார், போ அதெல்லாம் பாரு. போன கணக்கு பிள்ளை திரும்பி வர்றார். அவர் வாங்க மாட்டேங்கிறாரு. வாங்க மாட்டேங்கிறாரா? அவ்வளோதானே பேசணும், மீட்டருக்கு மேலே போடுறானோ. புலவர் திரும்பி ஓடி வந்தார். இந்தப்பா 1 ரூபா தானே பேசணும், சாப்பாடும் போட சொல்லியாச்சுல, புல்லும் வாங்கி தரேன்னு சொல்லியாச்சுல, எதுக்கு வேணாங்கிறேன். அப்போ அந்த வண்டிக்காரன் என்ன வார்த்தை சொன்ன தெரியுங்களா? ஐயா ராத்திரிலாம் கதை சொல்லிட்டு வந்தீங்களே, வெங்கப்ப நாயக்கர் ஜமீன் உங்களை காப்பாற்றின குடும்பம், அந்த குடும்பத்தின் கடைசி வாரிசு நான் தான் ஐயா.
கொடுத்த இடத்துல வாங்க மாட்டோம் நாங்கள். ஒரு இடத்துல கொடுத்துட்டோம்னா அதை திரும்பி வாங்கக்கூடிய வழக்கம் எங்கள்கிட்ட கிடையாது என்று சொல்லிக்கொண்டு அந்த வண்டிக்காரன் பசியோடு வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்றான். பரம்பரை குணம் அப்படின்னு அந்த வார்த்தையை முடிக்கிறாருங்க. இதை படித்த உடனே எனக்கு படித்த போது ஏற்பட்ட உணர்வு பேசுகிற போது ஏற்படுது. இதை கேட்குற போது உங்களுக்கு ஏற்படணும். இதை படைப்பாளியால் மட்டுமே செய்ய முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க.